Hello friends, welcome to ShaTinyvlog. என்னடா இவனுக்கிட்ட வாரத்தில் 2 நாள் மாட்டிட்டு முழி முழின்னு முழிக்கிறேன்னு இந்த மிக்சி புலம்புறது உங்களுக்கு அது கேட்குதா? ஆமாங்க, இந்த Preethi Zion வாங்கினதுலேருந்து இதில் போட்டு அரை அரைன்னு என் பையன் அரைச்சி தள்ளிடுவான். மாவு பிசைகிறது அவனுக்கு என்னவோ இதை வச்சுட்டு ஒரு கேம் விளையாடுற மாதிரின்னு வச்சிங்களேன். இதனுடைய ரிவ்யூ வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே ப்ளே பட்டன் வைக்கிறேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு மிக்சி வாங்கணும்னு ஆசை இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஜோடியாக்கும் சியானுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இது பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளே வச்சு அப்படியே எப்படி பொம்மை செய்வோம் அந்த மாதிரி போட்டு பெச பெசைன்னு பிசைஞ்சிருவாங்க. அடுத்து வரதான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. சரி கிரேவி வைமா அப்படின்னு சொல்லும் போதே பின்னாடி இருந்து ஒரு பெரிய குரல், அதெல்லாம் குருமா கிரேவிலாம் வைக்கக்கூடாது, இதை தான் செய்யணும்னு சொல்லிட்டாரு. 1 கிலோ வெண்டைக்காய் எடுத்து கொட்டிட்டு என்னடா வள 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 வளான் இருக்குனேன்னு வளைச்சி வளைச்சி இதை அரிஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஒரு வழியோ 1 கிலோ வெண்டைக்காயை அரிஞ்சு இதை தான் ஃப்ரை பண்ணி சப்பாத்திக்கு தொட்டுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டார். வேறு வழியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சிட்டு அது கொஞ்ச நேரம் உலர்ந்துட்டு கிடக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முறத்தில் போட்டு உலர விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதை வச்சு ஒரு பெரிய விளையாட்டு தான் வீட்டில். நீங்களாம் சின்ன வயசில் இந்த மாதிரி விளையாட்டுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். முகத்துல எல்லாம் ஒட்டிட்டு போய் பேன்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணனும் பயப்படுத்துவோம். அதை கண்டு எங்கள் அம்மாவும் பயந்த மாதிரி நடிப்பாங்க. இப்போது இந்த மாதிரி பசங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கறது உண்டு. சரி, அடுத்தது எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் பூண்டு வெங்காயத்தை போட்டு வதக்கி விட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா கொட்டலாம் வீடியோவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொட்டும் போதே எல்லாம் சிந்தி போச்சு. சரி பரவாயில்லைன்னு இருக்கக்கூடிய எல்லா மிளகாத்தூளையும் கொஞ்சம் உப்பையும் போட்டு ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு ஒரு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இப்படி தாங்க வந்தது. ஒரு வழியாக chapthi வச்சு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை கிரேவி தான் வச்சு சாப்பிட்ணுமாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நாம் வந்து குருமா வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டோமா, அதுதான் நம்மளுக்கு சூட் ஆகிற மாதிரி தோணுது. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு விலாகில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.